வணக்கம் மக்களே, எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நானும் சுகமாக இருக்கிறேன், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கோயில் அளவிலாக தெரிஞ்சதால் எங்களுக்கு ஒரு சில நாட்களாக இப்போ 2 நாள் 3 நாளாக நினைக்கிறேன், உடல் நலத்தில் வந்து அதாவது நடந்த இந்த கோயில் இதில் நடந்ததால் எங்களுக்கு ஒரு சில காலில் சின்ன ஒரு வருத்தம் ஒன்று வந்துட்டு. ஆகையினால நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்தை பார்க்க வந்திருக்கோம்னு சொன்னால், இப்போ என்ற இது வந்து யூடியூப் சேனல்ன்ற பேர் வந்து சிவனோட பாதம் சிவராமன் தான் இருக்குது. நான் இதில் ஒரு முன்னுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இது வந்து மதம் சார்ந்தது அல்ல. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், என்னோட நான் முதல் அந்த சோசியல் மீடியா அதுக்குள்ளே இருக்கிறபடியாக, சோசியல் சர்வீஸுக்குள்ளே இருக்கிறபடியாக, அப்போ மக்கள் சொன்ன கதை என்னென்னு கேட்டால், நீங்கள் ஒரு தலைப்போடு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு, ஒரு அடுக்கு இதில் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ சிவனோட பாதத்தில் சிவராமன் சொல்லி வச்சேன். ஆனால் வச்சிருந்தும் என்ன பிரச்சனைனா, சில பேர் மதம் ரீதியாக பார்க்க வலிக்கிறாங்க உலக. இப்போ மதம்னு சொன்னால், ஐயோ இவன் சிவனோட பாதம் சிவராமன்ற தலைப்பில் இருக்கிற வடிவினால மதம் சார்ந்ததாக தான் இருக்கும்னு சொல்லி சில மதத்தவர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அல்ல, அதல்ல. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இது மதம் அல்ல, மதம் சார்ந்தது அல்ல. நான் எல்லாத்தையும் பொதுவாக தான் கொண்டு போய் சேர்க்குறேன். எல்லா பொது வீடியோவும் போட்டுக்கின்னு தான் இருக்கிறேன். அடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்போ நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் எனக்கு அந்த பார்க்குற விதம், அதாவது விவசாயிய நீங்கள் சப்ஸ்கிரைபராகிய நீங்கள் பார்க்குறதும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் என்ன காரணம் மட்டும் தெரியலை. இதில் மதம் சார்ந்த வீடியோ வேணாம், எங்களுக்கு வேறு ப்ளாக் பண்ணி ஏதாவது போடுங்கன்னு சொல்லி சொன்னால் அதை நான் போடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு சொல்கிறாத, கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இப்போ என்ன இருக்குது, என்னென்ன இருக்குதுன்றத போடக்கூடிய மாதிரி இருந்தால் சரி ஓகே நான் போடலாம், பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தும் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், எங்களுக்கு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ நான் வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டையும் வச்சு எடிட் பண்ணுறதும் இல்லை. அடுத்தது எந்த ஒரு இதுலேயும் வச்சு இது செய்கிறதும் இல்லை. எல்லாம் சும்மா நார்மல் எடிட் தான் பண்ணுறது. சும்மா இந்த எங்களோட நிலைமை, நாங்கள் ஒரு சேனல் திறந்துருக்க முடியும்னா அந்த இதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கொண்டு வர்றது. பிரச்சனை என்னென்னு கேட்டால், இப்போ நான் இப்போ ஒரு 3 நாள் போட்ட வீடியோ 3 தரம் போட்டிருக்கிற வீடியோ, அந்த வீடியோ அனைத்தும் வியூவர்ஸ் வந்து அதிகரிக்கிற நிலைமையில இல்லை. அப்படியே அந்த பார்த்துக்கணும். ஏன்னா அது சனம் பார்க்க விருப்பம் இல்லையோன்னு தெரியல. பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அந்த அதில் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் கூட, எனக்கு இது விருப்பம் இல்லை பார்க்கல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன செய்யலாம், டப்புன்ட்டு கமெண்ட் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் ஆனால் இப்படி கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணலாம். இப்போ என்னென்னு கேட்டால் சில விஷயங்கள் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கும்போது மக்களுக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கணுமே தவிர பிடிக்கக்கூடாத இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு தொண்டையும் கொஞ்சம் சரியில்லைண்டா, 2 நாளாக கோயில் கோயில்னு சொல்லி கோயிலுக்கு தெரிஞ்சதால் கன பேர் நான் நல்ல கமெண்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படி இருந்தும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ நான் போட்ட கோயில் வீடியோ சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் கொஞ்சம் சில பேருக்கு பார்க்க பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மத ரீதியாக போய் கொண்டு இருக்கோன்னு எனக்கும் ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆனால் மத ரீதியில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதோ அத்தனை நிகழ்வுகளையும் கொண்டு சேர்க்கிறேன். ஒரு சில இடங்கள்ல இருந்தும் தகவல் வந்திருக்கு, இப்படியான இடங்கள் இருக்குது, வாங்கணுன்னா எழுந்து எடுங்கள்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் என் ஃபோனுக்கு கோல் வரும், கோல் வந்து எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருந்து நான் போகாமல் நிற்கிற காரணம் என்று கேட்டால், இங்கேயும் கோயில்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து என்ன கரைச்ச கொடுத்து, நான் முதல் கோயிலிருந்து கொஞ்சம் ஈடுபாடு கூட, அதனால் கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்களையும் எடுத்து போட சொல்லி எனக்கு ஒரு சின்ன சின்ன வற்புறுத்தலோட இல்லை, வற்புறுத்தல் ஆசை, அவங்களோட நண்பனின் ஒரு ஆசை உண்டு, தங்களோட கோயிலையும் எடுத்து போட சொல்லித்தான் நான் அந்த இதில் போட்டேன். ஆகையினால நீங்கள் எதுவும் குறை நினைச்சிடாதீங்க. எல்லா மதத்துக்கும் நான் சொந்தக்காரன். ஆகையினால இந்த மத ரீதியான வேறுபாடுகள் நமக்கு வேண்டாம். நான் இஸ்லாத்தையும் ஒரே தான் நினைக்கிறேன், பௌத்தனையும் ஒரே தான் நினைக்கிறேன், எங்களோட கிறிஸ்தவர்களையும் ஒரேடியாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஒரே மதம், ஒரே ஜாதி, ஒரே இனம் அப்படின்ற மொழியில் வாழ்கிறவன் நான். ஆகையினால இதை தட்டி கழிக்காதீங்க, இந்த வீடியோக்களை தட்டி கழிக்காங்க. எந்த மதத்தவராக இருந்தாலும் ஒரு சில நீங்கள் இப்போ ஒரு கிட்டத்தட்ட டிவியில் வரக்கூடிய நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்களோ அப்படியே பார்த்து கொண்டு போங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் அது உங்கள் நான் பார்த்து கொண்டு போங்க நான் சொல்லிடாது. ஆனால் நீங்கள் கட்டாயம் இதில் பார்த்து என்ன மாதிரி என்று எனக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கமெண்டில் சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குது தானே நிறைய, அதில் சொல்லுங்கள். ஆனால் இந்த பாருங்கள், நாங்கள் அந்த பின்னால் பேக்ரவுண்ட் வச்சு ஒன்றும் எடிட் பண்ணுறதில்ல, எல்லாம் எங்கட மரத்துக்கு கீழே தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம். எல்லாம் இதை பாருங்கள், இந்த மரங்கள் இதில் எனக்கு அந்த இயற்கையோட கொஞ்சம் விருப்பம் கூட. ஆகையினால இந்த மரங்கள் அதில் தான் நான் கூடுதலாக அந்த இதில் ஸ்பீக் பண்ணுறதும் கதைக்கிறதும். ஏன்டா அது எனக்கு பிடிச்சிருக்காது. எல்லாருக்கும் சில பிடிக்குமே தெரியாது, ஆனால் இது எனக்கு பிடிச்சிருக்கு.
நாங்கள் வந்து இப்படியான இடங்கள்ல தான் கூடுதலாக அந்த இதில் பார்க்குறேன். இந்த பின் பேக்ரவுண்ட் அதில் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்க்க மாட்டோம். அதனால் எங்கே நின்று கதைக்கிறேனோ அங்கே நின்று செஞ்சிருவேன். நான் போகிற பாதையிலும் சரி இதுவும் சரி டக்குன்னு காய்ச்சிட்டோன்னு சொன்னால் போட்டுட்டு போயிடுவேன். வீடியோ போட்டு அதில் செய்கிறேன்னு சொன்னால் நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு இயற்கை தானே. அந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்காண்டியே நாங்கள் இவ்வளோ பாடுபடுறோம். அப்படி இருந்தால் அந்த வீடியோவில் போகிறோம். ஆனால் யாரும் இதில் குறை நினச்சிடாதீங்க. இது வந்து மதம் சார்ந்தது அல்ல. இது சிவனோட பாதம் சிவராமன்ற தலைப்புக்கு நான் பேரை மாற்றினா ரெடி, அது ஓகே, அதை மாற்றிடலாம், பிரச்சனை இல்லை. எங்களோட நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் என்ன உங்களோட பேர் வந்து இங்கே தமிழில் வச்சுக்கோங்க. எனக்கு தமிழ் பற்று கொஞ்சம் கூட, அதனால் குறை நினைக்காதீங்க. ஆனால் சில பேர் நினைப்பாங்க தமிழில் வாக்கியங்களை பிள்ளையா விடலான்ட்டு. எப்படின்னு டைப் பண்ணும்போது நாங்கள் எழுதுறதுக்கும் டைப் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னென்னு கேட்டால் இப்போ ஃபோனில் இருக்கிற தமிழ் வந்து ஒரு சிலது வந்து குத்து வைக்க மறக்கலாம், ஒன்று அரவு போட மறக்கலாம், இன்னொன்று லாக்கு அடித்தா லாவண்டு வரும். இனி அப்படியான பிரச்சனை இல்லை. மவுல்லா, கொம்புலா, வளைவுலா, சுழிவுலான்னு இருக்குது. எல்லா லாவும் அதுக்குள்ளேயே வந்துடும். கோவிக்காதீங்க, படிக்கிறாங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஆசிரியர் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, இதை பார்க்குறாங்களும் இருப்பாங்க. யாருமே கோவிச்சிடாதீங்க. இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் என்னென்னு கேட்டால் இங்கே மண்ணாலேருந்து என்னென்னு கேட்டால் ஸ்பீக் பண்ணுறதுக்கு இதில் அந்த கோயில் வீடியோலாம் நிறைய வீடியோ போட்ட சந்தர்ப்பத்தில் நான் கதைக்கிறது கிளியர் இல்லை. அதாவது எனக்கே விளங்குது. நான் வீட்டையும் போய் எடிட் பண்ண டைமும் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை. ஏன்னா நான் கோயிலில் தான் நிற்கிறது. கோயில் ஒரு சில நாட்களாக நின்று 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 அதில் அப்போ அந்த கோயிலில் நின்று இப்போ வீட்டை போகிற டைம் வந்து 12 1 மணி ஆயிடும். அப்போ அதுக்குள்ளே நான் அந்தந்த வீடியோவில் உடனே போடணுமே, அதுக்காக வேண்டி கோயிலில் நின்று தான் அப்படி கதைக்கிற ஒரடியாக. அப்போ கதைக்கும்போது என்னடா மைக் இல்லை, மைக்கில் மைக்கு புதுசாக ஒன்றும் இப்போ தான் மைக் கொண்டு இது செய்யிருக்கு. ஆனால் கட்டாயம் மைக் வந்துடும். இன்னொரு சில நாட்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 3-5 நாள் வரும்னு நினைக்கிறேன். அந்த நாட்களுக்குள்ளே எங்களுக்கு மைக் வந்துடும். மைக் கொண்டு வந்த பிறகு அப்போ அதை நாங்கள் அந்த வீடியோவை எடுத்து போடுவோம், பிரச்சனை இல்லை. என்னென்னு கேட்டால் இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த பாருங்கள், இவ்வளோ கிளியராக இருக்குண்டு. இதை விடையும் எடிட் தேவையா? தேவையில்லை தானே. இது நல்லா இருக்குது. ஆனால் இருந்தும் எடிட்டுன்றது என்னென்னு கேட்டால் எல்லாரையும் மாதிரி சும்மா எடிட் பண்ணாமல் நார்மலாக பண்ணிக்கிட்டு போகிறோம். இந்த பிரச்சனைக்கு மத்தியில் என்ன பிரச்சனை இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் என்னென்னு கேட்டால், அந்த அதாவது குறிப்பிடத்தக்க அதுக்குள்ளே அந்த வீடியோ போட்டு குறிப்பிடத்தக்க இதுக்குள்ளே வந்து வியூவர்ஸ் கூடினா தான், சப்ஸ்கிரைபரும் கூடினா தான் நாங்கள் அந்த பார்க்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் வந்து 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 சேரும். அடுத்த வியூவர்ஸ் வந்து பார்க்குறேன்டா எல்லோரும் யோசிக்கிறாங்க போலக்கு, இது என்னடா கோயிலை காட்டுறான் இதை காட்டுறான் ஒன்றும் விளங்குது இல்லை அப்படின்ட்டு. அப்படின்னு நினச்சிடாதீங்க, கடைசி வரையும் நினச்சிடாதீங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வந்தால் எந்த ஊருக்கு கேட்டாலும் நான் அந்த ஊருக்கு வருவேன். அந்த ஊருக்கு வந்து நான் வீடியோ எடுக்க நான் தயார், அது பிரச்சனை இல்லை. ஏண்டா அந்த சில இடங்களில் வந்து இப்போ நாங்கள் கொண்டு போனது என்னடா நாங்கள் ஒரு சில கோட்பாடுகளை கொண்டு போய் கொண்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல இப்படி எடுக்கணும் இந்த மாதிரின்னு சொல்லி நாங்கள் இது செய்கிறோம். அதனால் நான் சில பேர் நினைப்பாங்க, அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நண்பனின் கதைன்னு சொல்லி. அந்த நண்பனின் கதைன்றது சில பேருக்கு அர்த்தம் விளங்க இல்லை, சில பேருக்கு விளங்கி இருக்கும், சில பேருக்கு விளங்காது. என்னென்னு கேட்டால் நான் கதைக்கிறது சில பேர் நினைப்பாங்க, ஓ வள வள சல போல என்று கதைக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு சில நேரம் அதுக்குள்ள அர்த்தங்கள் இருக்குது, அதை தேடி பாருங்கள். வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணாமல் பாருங்கள். கட்டாயம் இந்த வீடியோக்குள்ளே உங்களுக்கு சில சில தகவல்களை கொண்டு வந்திருக்கிறேன். மதம் சார்ந்தது அல்ல. நீங்கள் இப்போ நாங்களும் வேறு மதத்தை வர்ற வீடியோ பார்த்துக்கினா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் மற்ற மற்ற வீடியோலாம் பார்த்துக்கினா இருக்கிறோம். ஆனால் இது மதம் சார்ந்தது அல்ல. இந்த வீடியோ நான் திரும்பவும் போடுறேன், இந்த வீடியோவை மதம் சார்ந்தது அல்ல. இந்த மதம் சார்ந்ததை விட்டுட்டு நீங்கள் ஒருத்தர் இப்போ ஒரு பொதுவான விஷயத்த வீடியோவில் போடுறான்னு சொன்னால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அப்படி பாருங்கள். ஏன்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது நீங்களும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மற்றாக்களும் பார்க்க வலிக்கிடுவாங்க. அப்போ பார்க்குறதால எங்களுக்கும் நன்மை இருக்குது. என்னென்னு கேட்டால் பார்க்க பார்க்கத்தான் நாங்களும் வீடியோவை அப்லோட் பண்ணி கொண்டிருக்கலாம். வீடியோ போடாமல் விட்டாலும் பிரச்சனை, போட்டாலும் பிரச்சனையாக இருக்குது. ஏண்டா போடலைன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் கோல் எடுத்தும் கேட்கக்கூடிய ஆள் இருக்கிறாங்க. அது ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. அதனால் ஏன் நீங்கள் வீடியோ போடலை, என்ன உங்களோட வீடியோ வர இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கோல் எடுத்து கேட்குறாங்களும் இருப்பாங்க. ஆனால் அதனால தான் நான் தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு செய்கிற காரணம் என்று கேட்டால், இந்த வீடியோ மூலம் அனைத்து மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டியது, அதாவது இதில் போடுற வீடியோக்கள் அனைத்தும் அனைத்து மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால், இது மதம் சார்ந்தது அல்ல அல்ல அல்ல. இது நான் சிவனோட பாதம், சிவராமன் என்ற பேர் சிவராமன் வந்திருக்குது. சிவனோட பாதம்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லார இதுக்கு கீழேயும், நான் இப்போ சொல்ல முடியல, அல்லாட பாதத்துக்கு கீழேயும் இருக்கலாம், ஜேசுன்ற பாதத்துக்குள்ளேயும் இருக்கலாம், புத்தர்ற பாதத்துக்குள்ளேயும் இருக்கலாம். அதே மாதிரி இது சிவனோட பாதம்ன்றது ஒரு அடுக்கில் வந்தது தான் இது. இது எங்களுக்கு மக்கள் விட்ட கோரிக்கையால் வந்த விஷயந்தான் இது. ஆகையினால் நீங்கள் தவறுதலாக இதை எடுக்க வேண்டாம். சரி, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுட்டு இனி நாளைக்காக வேண்டி உங்களுக்கு இப்போ ஒரு சில வீடியோக்கள் காத்துக்கிட்டு இருக்குது. 2 நாளாக போடையில், கால் வருத்தத்தோட போடையில் நடந்து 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 நடந்தது கால் வருத்தம் பிடிச்சிட்டுது. ஆகையினால் இந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு நாங்கள் இனி வீடியோக்குள்ளே வருவோம். இப்போவும் நான் கதைக்கிற வீடியோ சில நேரம் உங்களுக்கு விளங்க அந்த கிளியர் இல்லாமல் இருக்குது. ஏன்டா காற்றுன்ற வேகம் கூட இங்கே, அதனால் காற்றுன்ற வேகம் கூட இருக்கிறதுனால நாங்கள் அந்த டக்குனு கதைக்கிற டைமில் காற்றுன்ற ஓசை தான் கூட இருக்கும். நான் இப்போ மரத்துக்கு கீழே ஒதுக்குப்புறமா நின்று கதைக்கிறேன்னு சொன்னால் அந்த காற்று வரக்கூடாதுன்றதுக்காண்டி, ஆனால் காற்றுன்ற இது வந்து கூட இருக்கும். ஆகையினால் நீங்கள் யாருமே குறை நினச்சிட வேணாம். இவர் ஸ்பீக் பண்ணுறது குறையாக இருக்குது, ஆனால் கட்டாயம் வேணும். வேண்டாம், ஒருத்தன் என்ன சொல்ல வாரானுன்றதை ஸ்பீக் பண்ணுறது மூலமும் ஒரு புகைப்படம் மூலமும் ஒரு காணொளி மூலம் தான் காட்ட முடியுமோ தவிர அதை மற்றபடி வேறொரு வழியால் காட்ட முடியாது. ஆகையினால சொல்கிறேன், இந்த வீடியோவை நீங்கள் எல்லோரும் கட்டாயம் பாருங்கள், ஸ்கிரிப்ட் பண்ணாமல் பாருங்கள்.
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுலாம் நீங்கள் இருக்குது. ஏன்னா கமெண்ட் பண்ண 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 தான் என்ன பிரச்சனைன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு சில காலங்களில் வீடியோவெல்லாம் வந்து மாற்றப்படும். அது பயப்பட தேவையில்லை. ஒரு சில காலங்கள்லாம் வீடியோலாம் மாற்றப்படும். என்னென்னு கேட்டால் நாங்கள் இருக்கிற இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு செல்கிறதுக்கும் ரெடியாக இருக்கிறோம். யாராவது அந்த உங்களோட இடத்துல என்ன நிகழ்வுகள் நடக்குன்னு சொல்லி எங்களுக்கு இதை செய்தால் நீங்கள் கட்டாயம் கோல் எடுங்க, பயப்பட தேவையில்லை. நான் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டில் நிற்பேன், நான் அது பயப்பட தேவையில்லை. இது மதம் சார்ந்தது அல்ல என்ற தலைப்பில் நான் இதை முடிச்சுக்கொள்கிறேன். என்னென்னு கேட்டால் யாரும் குறை நினைக்க வேணாம், யாரும் இது செய்யலை. ஆனால் ஒரு சில பேர் கோல் எடுத்து கேட்டபடியே தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். என்னென்னு கேட்டால் என்ன நீங்கள் உங்களோட வீடியோ காண உங்களோட இது கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி இது ஊருக்குள்ளே கேட்டதாக்கு தான், அதாவது உள்ளூர், அதாவது மாவட்டத்துக்குள்ளே கேட்டாக்கள் தான், வேறு ஒரு தரம் இல்லை, வேறு வெளி மாவட்டம் அல்ல, உள்ளூர் மாவட்டம் தான். அப்போ வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணால் தான் தெரியும் இது என்ன பிரச்சனையில் போய்க்கிட்டு இருக்குன்ற. ஏன்னா நான் செய்யும்போது ஒரு பக்கம், எடிட் பண்ணும்போது ஒரு பக்கம் வரும். அதில் பாருங்கள். எல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். லைக் பண்ணுங்கள்.